ரொம்ப சினிமாவில் விரும்புறவங்களோ இல்ல வேற தொழிலில் ஈடுபடுகிறவர்களுக்கோ நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் எழுதிய ஒரு கவிதையை, எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும்.
எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
ரொம்ப சினிமாவில் விரும்புறவங்களோ இல்ல வேற தொழிலில் ஈடுபடுகிறவர்களுக்கோ நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் எழுதிய ஒரு கவிதையை, எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும்.
எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
ரொம்ப சினிமாவில் விரும்புறவங்களோ இல்ல வேற தொழிலில் ஈடுபடுகிறவர்களுக்கோ நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் எழுதிய ஒரு கவிதையை, எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும்.
எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
ரொம்ப சினிமாவில்.